பௌண்டேஷன் அதற்குரிய ஒரு வழி செயல்பாடுகள் இருக்கின்றன. அதில் முக்கியமான ஒரு செயல்பாடு தான் இந்த ஃபீக்கன் என்று அழைக்கப்படுகின்ற unit, fetal and early childhood achievement nursery. அதில் இந்த ஃபீட்டல் என்பது கர்ப்பிணி தாய்மார்களை உள்வாங்கி கருவிலே இருக்கின்ற சிசுவோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை அவர்களோடு, கருவிலே இருக்கின்ற சிசுவினுடைய வளர்ச்சி, அதனுடைய மூளை வளர்ச்சி, ஏனைய விடயங்கள், அதனை எவ்வாறு கையாள்வது, எங்களுடைய வீட்டுச் சூழல், அகப்புற காரணிகள் எவ்வாறு கருவிலே இருக்கின்ற குழந்தையில் செல்வாக்கு செலுத்துகின்றன என்பது பற்றிய ஒரு தெளிவூட்டலை பெற்றோருக்கு வழங்குவதன் மூலமாக ஒரு சிறந்த சமூக கட்டமைப்பை உருவாக்குவதற்கான அத்திவாரத்தை எங்களுடைய குழந்தைகள் கருவில் இருக்கின்ற பொழுதே நாங்கள் போட வேண்டும் என்ற குர்ஆனினுடைய அந்த எண்ணக்கருவை உங்களோடு பகிர்ந்து கொள்வதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். பொதுவாக நாங்கள் நமது பாசையிலே சொல்வார்கள், நாங்கள் ஒரு நலச்சி போட்டு சுமக்கிறேன்னு சொல்லி, ஈரமானதற்கு பிறகு தூக்கினால் பாரமாக இருக்கு. எங்களுடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நாம் பிள்ளை வளர்ப்பிலே கவனம் செலுத்துவது எப்பொழுதென்றால், பிள்ளைகளை பற்றிய முறைப்பாடுகள் எங்களுடைய வீடுகளுக்கு வந்ததற்கு பிறகு, உங்களுடைய பிள்ளை இப்படி இருக்கிறது, இப்படி நடந்து கொள்கிறது, இன்னாரோடு போகின்றார், இன்ன செயல்பாடுகளை செய்கின்றார் என்று பிள்ளைகளை பற்றிய முறைப்பாடு வருகின்ற பொழுதுதான் நாங்கள் பிள்ளை வளர்ப்பை பற்றி கவனம் செலுத்துகிறோம். ஆனால் குர்ஆனுடைய கண்ணோட்டத்தின்படியும் அதேபோன்று நவீன விஞ்ஞானம் சொல்லுவதற்கு ஏற்பவும் எங்களுடைய பிள்ளை வளர்ப்பை பற்றி நாம் கருவில் இருக்கின்ற பொழுது, ஏன் சில வேளை திருமணத்துக்கு முன்பு கூட அதை பற்றி சிந்திக்கும்படி இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. அந்த வகையிலே தான் எங்களுடைய தாய்மார்களை அதே போன்று தந்தைமார்களை குழந்தை வயிற்றில் இருக்கின்ற பொழுது அந்த குழந்தையை பற்றிய திட்டமிடலை அவர்கள் போட வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதிலே இது பற்றிய ஒரு முழுமையான அறிமுகத்தை உங்களுக்கு வழங்குவதற்காக வந்திருக்கின்றார்கள் டாக்டர் ரைஸ் முஸ்தபா அவர்கள். அவர்களை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் டாக்டர் ரைஸ் அவர்கள் சிறுபிள்ளை வைத்திய நிபுணராக இங்கிலாந்திலே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். வைத்தியத்துறையிலே அவர்கள் பிரபல்யமாக செயல்பட்டு கொண்டிருப்பதை போன்று சமூக மாற்றத்திற்காகவும் அவர்கள் தன்னுடைய நேரத்தை காலத்தை செலவழித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் டாக்டர் ரைஸ் முஸ்தபா அவர்களை இந்த நிகழ்வுக்கு வரவேற்பதோடு இந்த கருத்தரங்கில் தொடர்ந்தும் கிட்டத்தட்ட 10 தலைப்புகள் இருக்கின்றன. அந்த 10 தலைப்புகளை 3 வைத்தியர்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே. அதில் ஒருவர் டாக்டர் ரிஃபாஸ், அவரும் இங்கே வருகை இருந்திருக்கிறார்கள். மற்றையவர் டாக்டர் ஃபாசில் அக்பர். இந்த 3 வைத்தியர்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்திட்டத்தை முன்னெடுப்பார்கள். இப்பொழுது இந்த பாடத்திட்டம் பற்றிய ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு வழங்குவதற்காக டாக்டர் ரைஸ் முஸ்தபா அவர்களை அழைக்கின்றேன்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، அன்புக்குரிய அப்றார் ஃபவுண்டேஷன் டைரக்டர் ஆபரேஷன்ஸ் இருக்கிற ஷேக் அக்ரம் அலிம் அவர்களே, இங்கு வந்திருக்கின்ற எனது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய டாக்டர் ரிஃபாஸ் அவர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முதல்ல இன்றைக்கு நாங்கள் இந்த அப்றார் ஃபவுண்டேஷனில் ஒரு அம்சமாக இருக்கின்ற நர்சரி, நாங்கள் ஃபீக்கன் என்று சொல்கிற நர்சரி. ஃபீக்கன் என்று சொன்னால் fetal and early childhood achievement nursery, அதுதான் ஃபீக்கன். அதாவது பிள்ளைகள் 5 வயதுக்கு குறைந்த பிள்ளைகளை அவர்களுக்குரிய மூளை வளர்ச்சி, திறன் வளர்ச்சி, பொதுவான எல்லா வகையான வளர்ச்சிகளையும் ஊக்குவிக்கிற ஒரு லேர்னிங் த்ரூ பிளே ஆக்டிவிட்டி கூடாக, பிளே விளையாட்டு கூடாக, சில வளமையான சில ரெகுலர் செயற்பாடுகளுக்கூடாக பிள்ளைகளை மூளையை விருத்தி அடைய வைக்கிற, ஆளுமைகளை கொடுக்கிற, நல்ல பேச இயலுமான லாங்குவேஜ் உள்ள இப்படியான ஒரு விருத்தி அடைகிற ஒரு பிள்ளைகளுக்கு வழிகாட்டி அதுக்குரிய சூழலை கொடுத்து அந்த பிள்ளைகளை டெவலப் பண்ணுறது, விருத்தி அடைய வைக்கிறது தான் அதில் நோக்கம். அதாவது இப்போ நீங்கள் நர்சரிகளில் அதுதான் நடக்கிறது. அப்போ சிலருக்கு கேள்வி வரும், ஏற்கனவே எத்தனை நர்சரி இருக்குது? நாங்கள் காத்தாங்குடியில் சொல்லுவார் 45 நர்சரி இருக்குதுன்னு சொன்னார். எத்தனை? காத்தாங்குடியில் 45 நர்சரி இருக்குது, எல்லாம் சேர்த்து. ஓகே, 45 நர்சரி இருக்குது. எங்களுக்கு 46வது நர்சரி ஒன்று தேவையா என்ற ஒரு கேள்வி இருக்குது. அது நான் நினைக்கிறேன் அப்படி ஒன்று தேவையில்லைன்னு சொல்லி. 45 நர்சரிக்கு போகல, 46வது நர்சரி ஒன்று தேவையில்லை. ஆனால் நாங்கள் செய்ய பார்க்குறது இங்கே 46வது நர்சரி அல்ல, அதுதான் முக்கியமான விஷயம். சரியா? 45 நர்சரி இருக்குது, எங்களை 46வது நர்சரியை நாங்கள் செய்ய போகிறோம்னா இல்லை, அப்படி அல்ல. இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு நர்சரி தான். ஆனால் இந்த நர்சரி நாங்கள் நர்சரி என்று சொல்ல மாட்டோம், நாங்கள் ஃபீக்கன் என்று சொல்கிறோம். இந்த சொல் ஃபீக்கன் என்ற சொல் நாங்கள் சொல்ல போகிற, நாங்கள் இப்போ உங்களுக்கு அறிமுகம் செஞ்சு வைக்க போகிற இந்த 5 வயசுக்கு உள்ள, 5 வயசுக்கு குறைஞ்ச, 5 வயசு முடியும் வரைக்கும், அதாவது 6 வயசுக்கு குறைஞ்ச பிள்ளைகள்.
அதாவது விருத்தி அடைய வைக்கின்ற இந்த சிஸ்டம் இருக்குத்தானே, இந்த சிஸ்டம் ஒரு இப்படி ஒரு நர்சரியில நீங்க காண மாட்டீங்க. ரைட்? அதுக்கு தான் நாங்கள் இதை ஃபீக்கன் என்று சொல்றது. ஃபீக்கன் என்று சொன்னா எஃப் இருந்து ஸ்டார்ட் ஆகிறது. நாங்கள் கற்பப்பையிலிருந்து இந்த நர்சரி ஆரம்பிக்கிறது. கற்பப்பையிலிருந்து எங்கேயாவது நீங்க இந்த 45 நர்சரியிலையும் கற்பத்திலிருந்து ஆரம்பிக்கிற நர்சரி இருக்குதா? 4 வயசுக்குள்ள கற்பத்துக்குள்ள இல்லையே. கற்பத்துக்குள்ள இருந்து ஆரம்பிக்கிற நர்சரி காத்தாங்குடியிலையும் இல்லை. இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு எனக்கு கான்ஃபிடென்ட்டாக சொல்லிலும் இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லை. ரைட்? ஆனால் சில இடத்துல இருக்குது. அதாவது யூத சமூகத்துக்குள்ள அது நர்சரியாக இல்லை, அது அவனோட அந்த சமூகத்துல கல்ச்சருக்குள்ள இருக்குது. யூத சமூகத்தில் இருக்குது. யூத சமூகத்தில் மக்கள், யூத சமூகத்து மனிதர்கள் கருப்பைக்குள்ள இருக்கிற சிசுவின் வளர்ச்சியை சீரியஸாக எடுத்து பல வேலைகளை செய்வான். அதுக்கு சப்போர்ட் பண்ணுவான். அதுக்குரிய நடை. வாங்க டாக்டர் பாரிஸ், கம். இப்போ எனவே இப்போ மற்ற நர்சரிகளில் இல்லை சொன்னா மற்ற நர்சரிகளில் 3 வயசுல தொடங்குவாங்க சில நர்சரிகளில். ஆனால் வளமையாக அநேகமாக எத்தனை வயசுல? 4 வயசுல தொடங்குற. அப்போ காலையில் நாங்கள் ஒரு மீட்டிங் வைக்க போக கூட நான் சொன்னேன், ஒரு பிள்ளைய 4 வயசுல நர்சரிக்கு போட்டால் போட்ட என்ன சொன்னால் நான் அதுக்கு பதில் ஒன்று சொல்வேன், பஸ் போனதுக்கு பிறகு கையை காட்டுறீங்களேன்னு.